வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Union Bank of India. இந்த குவார்ட்டருக்கும் சரி, 2024-25க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் புல்லிஷில், மாடரேட்லி புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 147ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 133ங்கிற லெவலில் ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூஷன் செக்ல பார்க்கும்போது இப்போ இருக்கக்கூடிய பிஇலையும் சரி இது அண்டர் வேல்யூன்னு காட்டுது. ஒன் இயர் ஃபார்வர்டு பிஇலையும் சரி அண்டர் வேல்யூன்னு காட்டுது. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. Average rate of return on capital எடுக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மாடரேட்லி ஹையாக இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.55 இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. இது மோஸ்ட்லி டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதில் நம்ம பேலன்ஸ் ஷீட்டில் டோட்டல் அசெட் வந்து 7.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 16.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்ல ஆனுவல் நெட் ப்ராஃபிட் 30.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட 5 ரூபா இன்க்ரீஸ் ஆகி 23.6ன்னு இபிஎஸ் இருக்கு. இபிஎஸ் வந்து ஆனுவலைஸ்டா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டையே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கிராஸ் என்பிஏ நம்ம பார்க்கும்போது 3.6ன்னு இருக்கு. இது லெஸ் தென் 3க்குள்ள வரும்போது தான் நல்ல அட்வான்டேஜ். என்ஐஎம் 2.49ன்னு மாடரேட்டாக பெர்ஃபார்ம் பண்றாங்க. இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 50.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி ரெவென்யூ 7.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 2300 கோடி ரூபா கிட்டக்க இவங்களுக்கு வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு 400 கோடி கிட்டக்க ரெவென்யூ இது நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம்னா 50 பைசா கூடி 6 ரூபா 60 பைசான் இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் 23.6. இது போன குவார்டர் காட்டிலும் ஒரு 2 ரூபா கூட எடுத்திருக்கிறாங்க. இப்போ இந்த குவார்ட்டருக்கும் நமக்கு வந்து பார்த்தோம்னா இதே மாதிரி 6 எல்லாம் மெயின்டைன் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னால் எக்ஸிட் ஆக போகிறது 4.8ங்கிறதுனால அட்வான்டேஜ் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.21%ஐ குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.65%ஐ இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது book value 149, fair price 281, current price 132. Fair price current ப்ரைஸோட ratio 0.47ன்னு இருக்கு. இதுவும் நமக்கு நல்ல அட்வான்டேஜில் இருக்கு. ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறதுனால அதுவும் நல்ல அட்வான்டேஜில் இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது இபிஎஸோட டிடிஎம் 23.7ன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் ப்ரைஸ் 5.93. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்ஸாக இருக்கும். இதை வச்சு நம்ம அனலைஸ் பண்ணும்போது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 4.8. அதை காட்டிலும் இது கூட இருக்கிறதுனால அப்சைட் மூவ்மெண்ட் கொஞ்சம் டேர்ன் அப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல இவங்களுக்கு ரிஸ்க் என்ன அப்படின்னு சொன்னாக்க Q4 இல்லாட்டி Q2லேருந்து Q4 நம்ம பார்க்கும்போது ஆவரேஜா இவன் வந்து ஒரு 6க்கு மேலே எடுக்கிறான். ஸோ இப்போ அந்த 6க்கு மேலே எடுத்து கொண்டு போனாங்கன்னா அப்சைட் மூவ்மெண்ட் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆக்சுவல் ரிசல்ட் அதை காட்டிலும் கம்மியாக எடுத்தாங்கன்னா எந்த லெவலுக்கு கம்மியாக எடுத்திருக்காங்களோ அதோட நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் இது கூட இருக்கிறதுனால ஒரு 23% கூட இருக்கிறதுனால இது கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது, அதாவது அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுக்கு புரிதலுக்குள்ள வருது. இந்த இபிஎஸோட டிடிஎம், அதோடைய ஆவரேஜ் இபிஎஸோட எஸ்டிமேஷன், இதெல்லாம் நம்ம வச்சு இபிஎஸோட ஃபோர்த் கம்மிங் இபிஎஸோட டிடிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 133லேருந்து 119 இல்லாட்டி 122 அந்த ரேஞ்ச் வரைக்கும் இருக்கு. இதோட மிட் பாயிண்ட் 182 டு 187. இதை மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்றோம். இங்க நான் சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறது S4ல இருந்து S1 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஆனா S1ங்கிறது இந்த வருஷமே வரும் அப்படின்னு நம்ம நிச்சயமா எதிர்பார்க்க முடியாது. அது ஒரு லாங் டேர்முக்கு இப்போதைக்கு வச்சுக்கலாம். இப்போ நம்ம S4ல இருந்து S2 வரைக்கும் இருக்க, S1 வரைக்கும் இருக்கக்கூடிய ப்ரைஸை ஓவர்வியூ பார்த்துருவோம். S4 73லேருந்து 75, S4 S3யோட மிட் பாயிண்ட் 102லேருந்து 105, S3 139லேருந்து 142, S3 S2ஓட மிட் பாயிண்ட் 183லேருந்து 187, S2 235லேருந்து 241. சப்போஸ் அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகுது அப்படின்னு சொன்னா 222, அதை ஞாபகம் வச்சுக்குவோம். அதிரி புதிரியா இவங்க ரிசல்ட்டு 6 கடந்து 8 10ன்னு போனாங்கன்னா S1க்கான லீடு இருக்கும். அதை இப்பவே நம்ம பார்த்து வச்சுக்குவோம். அதிரி புதிரியா எடுத்துட்டாங்கன்னா நமக்கு வந்து 369லேருந்து 372. இதுக்கு நான் மிட் பாயிண்ட் நான் போடலை, அப்போதைக்கு பார்த்துக்கலாம். இப்ப இந்த குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இந்த குவார்டருக்கு இவன் வந்து மிட் பாயிண்டோடைய ரிவர்ஸ் எடுத்துட்டான். S3 S4 mid பாயிண்டான 102 to 105ங்கிற ரேஞ்சோட ட்ரெண்ட் ரிவர்சல் ஆயிருக்கிறான். S3 வரைக்கும் மூவ்மெண்ட் எடுத்துட்டு S3யை உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க, S3ங்கிறது 139லேருந்து 142, அதை உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க இந்த மிட் பாயிண்டான 183லேருந்து 187க்கான வாய்ப்புகள் இருக்கும்.
அடுத்த குவார்டர் மாத்திரம் 6க்கு மேல இவன் வந்து ஆக்சுவல் ரிசல்ட் கொடுத்துட்டான்னா இது 222க்கோ இல்லாட்டி S2 ஆன 235ல இருந்து 241க்கோ மூவ்மெண்ட்டை லீடு எடுக்க வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க எவ்வளோ தூரம் அவங்க கம்மியாக எடுத்துருக்குறாங்களோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு இதோட ரைஸ் அண்ட் ஃபால் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இந்த குவார்டருக்கு நம்ம பார்க்கும்போது S3யை பிரேக் பண்ணான்னா மிட் பாயிண்டான 183லேருந்து 187ங்கிற லெவலுக்கு வந்துட்டு ஒரு சின்னமா ஒரு கரெக்ஷன், அந்த கரெக்ஷனோட ரேஞ்ச் நம்ம பார்த்தோம்னா ஒரு 10%. இந்த 10% வந்து ஒரு கரெக்ஷன், ஒரு 18 ரூபா கிட்டக்க ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டு அங்கனக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆக்சுவல் ரிசல்ட் வந்த உடனே மேலே போவோமா கீழே இறங்குவோமா அப்படிங்கிறத அது முடிவு பண்ணிக்கும். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.